இதோ வானத்தில் நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ஒரு நட்சத்திரம் மட்டும் ஏன் அசையாமல் நிற்குதுன்னு தெரியுமா? வீடியோவில் நீங்கள் பார்க்குற இந்த நட்சத்திரம்தான் பொலாரிஸ், அதாவது நார்த் ஸ்டார் என்று சொல்லப்படுகின்றது. எல்லா நட்சத்திரங்களும் சுற்றி சுழல்ற மாதிரி தெரியும், ஆனால் இதுக்கு மட்டும் அசைவு இல்லாத மாதிரி இருக்குது. ஏன் எல்லா நட்சத்திரங்களும் சுற்றுது, இந்த நட்சத்திரம் சுற்றலை அப்படின்னு நம்ம பார்த்தா, அந்த நட்சத்திரம் சுற்றி கொண்டு தான் இருக்கின்றது. அதுக்கான காரணம் பூமி சுழற்சி அச்சு நேராக இந்த பொலாரிஸை நோக்கி இருக்கிறது. அதனால்தான் ராத்திரி வானத்தை நீண்ட நேரம் படம் பிடித்தாலும் கூட அந்த பொலாரிஸ் நட்சத்திரம் சுழலாத மாதிரி தெரியுது. நம்மளும் சுற்றுறோம், அந்த நட்சத்திரமும் சுற்றுதுன்றப்போ நேர்கோட்டில் அந்த நட்சத்திரம் சுற்றுறதுனால நம்மளால் அதனுடைய அசைவை பார்க்க முடியவில்லை. சரி, எதற்கு இந்த பொலாரிஸ் நட்சத்திரம் பயன்படுகின்றது? அன்றைய காலத்தில் வடதிசையை கண்டுபிடிக்க இந்த பொலாரிஸ் நட்சத்திரத்தை அன்றைய காலத்தில் கடல் வழி பயணிகளும் பூமியிலே பயணம் செய்யக்கூடிய அந்த
இன்னும் பூமியில் பயணம் செய்பவர்கள் அந்த நட்சத்திரத்தை பார்த்து வடதிசையை அறிந்து கொள்வதற்காக அதை அவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள். இந்த சம்பவத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையாம் குர்ஆனில் கூறி காண்பிக்கின்றான்.
வஹுவல்லதி, அந்த இறைவன் எத்தகையவன் என்றால், ஜலலக்கும் நுஜூம், உங்களுக்கு அவன் நட்சத்திரங்களை ஆக்கினான். லி தஹ்தது பிஹா, அதை கொண்டு நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக, அதாவது பாதையை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக உங்களுக்கு அவன் நட்சத்திரங்களை ஆக்கி வைத்துள்ளான். ஃபீ துலுமாத்தில் பர்ரி வல் பஹர், இருளினுடைய கடலினுடைய இருளிலும் இன்னும் நிலங்களினுடைய அந்த இருளிலும், அதாவது பாலைவனத்தில் நடந்து போயிட்டு இருக்கும் போதெல்லாம் இருளாக இருக்கும், எந்த திசைன்னே தெரியாது. பாலைவனம் மட்டும் இல்லை, காடுகளிலும் அப்படித்தான் இருளாக இருக்கும், எந்த திசைக்கு போகணுன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது இந்த நட்சத்திரத்தை கொண்டு நீங்கள் நேர்வழி பெறுவதற்காக உங்களுக்கு அவன் நட்சத்திரத்தை அவன் ஆக்கி வைத்துள்ளான். நிச்சயமாக இது கது ஃபஸ்ஸல்னல் ஆயாத்தி லியோமி யாலமூன், அறியக்கூடிய மக்களுக்கு நிச்சயமாக நம் வசனங்களை இவ்வாறு விவரிக்கின்றோம் என்று இந்த வசனத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் முடிக்கின்றான். நீங்கள் வானத்தையும் பூமியையும் உற்று பார்க்க வேண்டும். நிச்சயமாக அதில் பல அல்லாஹினுடைய அந்த அத்தாட்சி இருக்கின்றது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அந்த அசையாத நட்சத்திரம் மனிதனுக்கே ஒரு இயற்கை அதிசயமாக உள்ளது. ஆகையால் பூமியை நீங்கள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பல படைப்பினங்கள் இங்கு மாத்திரம் இல்லாமல் அண்ட சராசரத்திலும் உள்ளது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.